ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எப்பவும் போல் day in my life video தான். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டில் இருந்து தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஃப்ரூட்ஸ் தான் எடுத்துக்கிட்டேன், வேறு எதுவும் இன்னும் பண்ணலை. மணி 9 மணி ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி 9 மணிக்குள்ளெல்லாம் சாப்பிட்டுட்டோம். ரொம்ப நாள் கழித்து ரொம்ப சீக்கிரம் சாப்பிட்ருக்கோம். 9 மணியே ஓவர் தான். இருந்தாலும் ஸ்கூல் லீவ் அப்படின்றனால எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் இருக்கோம். நல்லா தூங்கி எந்திரிச்சு ரிலாக்ஸ்டாக சாப்பிட்றது அந்த மாதிரி இருந்துகிட்ருக்கோம். பசங்களுக்கும் ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி கொடுத்தேன், சாப்பிட்டுட்ருக்காங்க. நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க, என்ன சாப்பிட்டீங்க அப்படின்றத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். மதியம் லஞ்சுக்கு தான் என்ன சமைக்கிறதுன்னு யோசிச்சுட்ருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ரெசிபிஸ் தெரிஞ்சால் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நீங்கள் சொல்கிற ரெசிபிஸை ட்ரை பண்ணுறேன். எப்போவுமே சாம்பார், ரசம், நம்ம ஊர் சாப்பாடே பண்ணிகிட்டு இருக்க மாதிரியே இருக்குது. புதுசாக ஏதாவது சொல்லுங்கள், ட்ரை பண்ணுவோம். ஓகேவா? காலையில் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃப்ரூட்ஸ்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டு சாப்பிட்டு தான் நல்லா வெயிட் வந்து குறைச்சேன். இப்போ கொஞ்சம் 4-5 நாளாக நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நல்லா வெயிட் வந்து கூடுற மாதிரி இருக்குது. கூடலை, 65 இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் பயமாக இருக்குது கூடிருமோன்னு. அதனால் ஒரு வேளை ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலான்னு இருக்கேன். சாப்பிட்டுட்டு மதியம் வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணணும். யோசிச்சுட்டு அப்புறம் என்ன சமைக்க போகிறேன் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள், சொல்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. வீடியோக்குள்ளே போகலாமா? ஹாய் சொல்லாத.
Hi.
Hi friends, how are you all?
Hi friends. How are you?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிடலாம்.
ஆ? அவங்க என்ன சாப்பிட்டாங்க? அவங்க என்ன சாப்பிட்டாங்கன்னா அவங்க தான் நமக்கு சொல்லணும். நீயே சொல்கிற இட்லி சாப்பிட்டாங்கன்னு. ஃப்ரெண்ட்ஸ், காலையில் ஃப்ரூட் சாப்பிட்டோமா, அப்புறம் கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ரொட்டி பண்ணேன். அம்மா ஊர்லேருந்து கொடுத்து விட்ட முறுக்கு மாவு இருந்துச்சா, அதில் கொஞ்சம் வெங்காயம் போட்டு உப்பு போட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஸ்வீட்டுக்கு கொஞ்சம் சுகர் போட்டு அப்படியே கல்லில் தட்டி எடுக்கிறது. ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா? ஸோ அந்த ரொட்டி சூப்பராக இருக்கும். அது டேய் காதை தூட்டாதடா, காதை காதை பிடிச்சி இழுக்கிறியான். முன்னாடி காதை பிடிச்சி இழுத்து ஜிமிக்கியவே உடச்சிட்டேன். ஒரு கோல்டு ஜிமிக்கிய ஊரில் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. இந்தா ஈட். தோடு உடஞ்சாலும் பரவாயில்ல, காதை பிடிச்சி இழுத்துறாத. ஆல்ரெடியே காது ரொம்ப அந்த ஓட்டை பெருசாக தான் இருக்குது. நல்லா இருக்காது ரொட்டி? நல்லா இருக்குங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப இனிப்பு போடக்கூடாது, லைட்டாக இனிப்பு போடணும். வெங்காயம் போடணும், வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். எங்கள் ஊரில் உப்பு ரொட்டின்னு சொல்லுவோம். சின்ன பிள்ளையில அம்மா சுட்டு கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும். காலத்தில் போடாதும், அப்படிதான் பண்ணக்கூடாது.
மதிய லஞ்சு என்ன சமைக்கலான்னு யோசிச்சு ஃபைனலாக எக்ஸிக்யூட் பண்ண போகிறது என்னென்னா புளி சாதமும் முட்டை தொக்கும் பண்ண போகிறேன். புளி சாதத்துக்கு எப்போவுமே வந்து உருளைக்கிழங்கு தான் பெஸ்ட்டு. ஐயோ தண்ணி வேறு சுட வச்சு ஃபஸ்ட்டே முட்டையை போட்டிருக்கணும். ஓகே, புளி சாதத்துக்கு உருளைக்கிழங்கு தான் பெஸ்ட்டான காம்பினேஷன். உருளைக்கிழங்கு இல்லாத காரணத்தினால் முட்டை தொக்கு பண்ணிடலாம். கரண்டி வச்சு போட்டுருக்கலாமோ, உடஞ்சிராது, ஒழுங்காக வெந்துரு. ஒரு 4 முட்டை போட்டிருக்கேன். முட்டை தொக்கு மாதிரி பண்ணிவிட்டு சோறு இந்த சைடு அடுப்பில் வச்சுருக்கேன். சோத்தை வடிச்சிட்டு புளி சாதம் பண்ணிடலாம். புளி சாதம் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக 90s kids 80s கிட்ஸாக இருந்தோம்னா புளி சாதம் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சொல்லும்போதே எனக்கு எச்சி வருது. வாங்க புளி சாதமும் முட்டை தொக்கும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். புளி வந்து அப்போயே ஊற போட்டேன், நல்லா ஊறிடுச்சு. இது வந்து புளி சாத பொடி. என்னப்பா ஹாய் சொல்லு சப்ஸ்கிரைபர்களுக்கு. Hi friends.
Hi, hi.
Biscuit வேணுமா ஆதவுக்கு? என்ன பண்ணுற?
This
பிஸ்கட்டில் பீனட் பட்டர் வச்சு சாப்பிடுவான் அவன். பீனட் பட்டர்னால் அப்படி பிடிக்கும் அவனுக்கு. சும்மா எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பான் பீனட் பட்டரு. இந்தா, கீழே விழுந்ததை எடுக்கக்கூடாது போ. இந்தா இதை எடுத்து சாப்பிடு. கொண்டு போய் வை. புளி சாதத்துக்கு வந்து பொடி. இதுக்கு வந்து வெந்தயமும் கொஞ்சம் உளுந்தும் போட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். பா செம்மையாக இருக்கு மனம் வெந்தய பொடி. முட்டை வெந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த சைடு சோறு கொதிச்சிட்ருக்கு. சோறு வெந்தோடனே வடிச்சிடலாம். முட்டையை வெந்தோடனே உரிச்சிடலாம். இப்போ என்ன பண்ணுறது? முட்டை தொக்குக்கு வெங்காயம் பூண்டு இதுகெல்லாம் நறுக்கும். வெங்காயம் நறுக்கிட்டு இருக்கேன் முட்டை தொக்குக்கு. பிரியாணிக்கு நறுக்குவோம் பற்றியெல்லாம், இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக அப்படி தான் நறுக்கணும். தக்காளி தேவையில்லை முட்டை தொக்குக்கு. வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லைன்னா இடித்து கூட வச்சுக்கலாம். அதை வதக்கிட்டு கரம் மசாலா, மிளகாய்த்தூள் இல்லைன்னா சிக்கன் மசாலா, மல்லிப்பொடியெலாம் ஆட் பண்ணி அவிச்ச முட்டையை கீறி போட்டு அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டிட வேண்டியதுதான். இல்லை கட் பண்ணி போட்டு கூட பெரட்டலாம். அவ்வளோதான். ஒரு அரை துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன், 4 பல் பூண்டு எடுத்திருக்கேன். இதை அப்படியே இடித்து வச்சுக்கிடுவோம். இஞ்சி பூண்டு இடித்தாச்சு. இப்படி தான் இடிக்கிறேன் கத்தியை வச்சு. புது டெக்னிக். இந்த இடிகள் இல்லைங்க, இடிகள் ஊரில் கிடக்கு வாங்கி வச்சதெல்லாம். இங்கே ஒன்று வாங்கலான்னு பார்க்குறேன், இங்கே ரொம்ப விலை அதிகமாக இருக்குது. நம்ம ஊரில் இடிகள் எவ்வளோ? நான்லாம் வாங்கையில் ஒரு 100 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இந்த கல் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, உரல்லே குட்டி கல்லாக. இங்கே பார்க்குறேன் $20க்கு மேலே இருக்குது. $20னா நம்ம ஊர் காசுக்கு அது வருது 1500 ரூபா பக்கம். அதை போய் இவ்வளோ காசு கொடுத்தா வாங்குறதுன்ட்டு வாங்காமல் இருக்கேன், இருக்கிறத வச்சு சமாளிச்சுக்கலான்னு. ஏன்னா காசு வந்து ஈஸியாக செலவு பண்ணிடலாம், ஆனால் சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அது நமக்கு வந்து நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது காசோட அருமை தெரியாது, ஈஸியாக செலவு பண்ணிடுவோம். இப்போ நம்மளே சம்பாதிக்க ஆரம்பித்தோன்னே தான் ஒத்த ரூபாயோட மதிப்பு தெரியுது. அதனால நான் முடிஞ்ச அளவுக்கு பார்த்து பார்த்து தான் செலவு பண்ணுவேன். ஸோ இப்போ வெங்காயம், இஞ்சி பூண்டு இது பண்ணியாச்சு. சோறையும் வடித்தாச்சு, முட்டையும் வெந்துருச்சு. முட்டையை உரிச்சிடலாம். முட்டை வந்து உடையாமல் உரிக்கணும்னா வெந்த உடனே எடுத்து நல்லா கூலிங்கான வாட்டரில் போட்டுட்டு உடனே உரிச்சிடணும், சூட்டோட சூடாக. அது ஆறிடுச்சுன்னா வந்து அது கரெக்டாக பியாமல் உரியிறது கஷ்டம். லைட்டாக சூடாக இருக்கையிலேயே அப்படியே தண்ணியில் இது பண்ணி இது பண்ணி அப்படியே உடச்சிடணும். அந்த டிப்ஸை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நல்லா உரிஞ்சிடும். முட்டை உரிக்கும் போது அந்த முட்டை கோட்டுக்கு உள்ளே ஒரு லேயர் இருக்கும், அதுதான் உரியாது. அதனால தான் முட்டை உடஞ்சி உடஞ்சி போகும். முட்டை உடையாமல் உரிச்சிட்டோம்னா அதில் ஒரு சந்தோஷம். இருந்தாலும் லைட்டாக பெந்துருச்சு. இப்போ புளி சாதம் பண்ண ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். புளி சாதம்னாலே நல்லெண்ணெய் தான். கடலைப்பருப்பு, கடுகு, வேர்க்கடலை இதெல்லாமே போட்டுக்கலாம். நல்லா கடலைப்பருப்பு வேர்க்கடலைலாம் நிறைய போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகுளுந்து, வேர்க்கடலை, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டோமா அது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாயும் போட்டுக்கிறோம். காஞ்ச மிளகா தான் புளி சாதத்துக்கு நல்ல வாசனை கொடுக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை தூக்கி ஊற்றிட வேண்டியதுதான். இப்போ புளியை ஊற்றிடலாம். புளியை நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். மண் தூசு இல்லாமல் நல்லா வடிகட்டிடணும். இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டு உப்பு, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. அப்புறம் நல்லா புளியோட அந்த பச்சை ஸ்மெல்லாம் போட்டு சுண்டி வத்தி வரையில் அந்த வெந்தய பொடி நம்ம அரைச்சி வச்சுருக்கோமா அதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சோத்தை போட்டு கிளறுனா புளி சாதம் ரெடி. அவ்வளோதான், டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். புளி சாத பொடி மட்டும், அந்த வெந்தயம் மட்டும் நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா புளி சாதம் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இப்போ புளியோட பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா வத்தி வருது. இந்த டைமில் அந்த வெந்தய பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். மேலாப்பில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி விடுறதுனால ஊற்றி விடலாம். இப்போ சாப்பாடை போட்டு கொட்டிடலாம். எல்லா சாப்பாடையுமே கொட்டிடுவோம். ஏன்னா புளிக்கரைச்சல் நிறையா தான் இருக்குது. கிளறி வச்சிட்டோம்னா ஆஹா, என்ன மனம் என்ன மனம்.
புளி சாதம் புளி சாதம் தாயா, தெரியுதா? நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. புளி சாதத்தை நல்லா கிளறி எடுத்தாச்சு, செம்மையாக ரெடியாக இருக்குது. இனி முட்டை தொக்கு பண்ணி ஒரு புடி பிடிக்க வேண்டியதான். சூப்பரில். இப்போ முட்டை தொக்கு பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு பிரியாணி ஸ்பைசஸ் சேர்த்துருக்கேன். வெங்காயம், இடித்த இஞ்சி பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, அதை போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கணும் வெங்காயம். அதுக்கப்புறமா கொஞ்சம் மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு முட்டையை அது கூட அப்படியே போட்டுற வேண்டியதுதான். முட்டையை வந்து இந்த மாதிரி 2 பீஸாக கட் பண்ணிட்டேன். ஏன்னா முட்டை எனக்கு கொஞ்சம் டவுட்டாகவே இருந்துச்சு, நல்ல முட்டையாக இருக்குமான்னு. ஏன்னா உரிக்கையில் ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருந்தது. கட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் அது நல்ல முட்டையா இல்லை கெட்ட முட்டையான்னு. அதனால் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி பார்த்தேன், நல்ல முட்டையாக தான் இருந்திருக்கு. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா மசாலாலாம் போட்டாச்சு. இப்போ முட்டையை வந்து ஒன்று ஒன்றா வச்சிடலாம். இந்த சைடு நல்லா திருப்பியே வச்சுக்குவோம், அப்போ தான் உதிராமல் இருக்கும் மஞ்சக்கரு. கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். மெது மெதுவாக அப்படியே பரட்டி விடணும், உடஞ்சிராமல் பரட்டி விடணும். உப்பும் போட்டேன் லைட்டாக. மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சூப்பரான முட்டை தொக்கும் ரெடி. சாப்பாடு ரெடி, தட்டில் போட்டுடலாம். புளி சாதம் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. நல்லா 2 கரண்டி சாப்பாடு, முட்டை. என்னப்பா வாங்கப்பா சாப்பிடுவோம். என் பசங்களுக்கு சாப்பாடுனா ரொம்ப அலர்ஜி. டெய்லி பழைய சோறு கொடுத்தோம்னா இந்த சாப்பாட்டோட அருமை தெரியும். அம்மாவால் முடிஞ்சதை செஞ்சு கொடுக்குறேன் பத்தியில, அதனால உங்களுக்கு சாப்பாட்டோட அருமை தெரியல. அது உனக்கு பிடிச்ச புளி சாதம் சாப்பிட்லையா? முகில் சாப்பிட்லையா? நோவா? சரி நம்ம சாப்பிடுவோம். உங்களுக்கு பசிக்க வயிற்ற காய போட்டால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சோத்தோட அருமை தெரியும்டா. ஆரம்பிக்கலாமா சாப்பிட? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்லாம். இந்த பசங்களை சாப்பிட கூப்பிட்டா நாங்கள் வெளியில் விளாட போகிறோம்னு வெளியில் போயிட்டாங்க. லேப்டாப் பார்த்துட்டு இருந்தாங்க, எடுத்து வச்சுட்டேன். ஃபுல் டே இந்த லேப்டாப்பாக தான் இருக்குது.
இப்போ புளி சாதம் my favourite. என்னது இது? கிராம்பு. உருளைக்கிழங்குக்கு மட்டும் புளி சாதம் நல்லா இருக்குன்னு இல்லை, முட்டை தொக்குக்கும் சூப்பராக இருக்கும். முட்டையோட சோத்தையும் போட்டு செம்ம செம்ம செம்ம. நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. அவ்வளோதான், வீடியோவோட கம்ப்ளீட் ஆகுது. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய் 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 பாய்.